ஒரு நல்ல மனம் படைத்த மனிதன் கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் ஆளாகும் போது, சக மனிதர்களின் கேலி கிண்டல்களுக்கு ஆளாகும் போது அவனுக்குள்ள ஒரு கோபம் வரும். அந்த கோபம் ஒரு மன அழுத்தமாக மாறும். அந்த மன அழுத்தத்தை, அந்த கோபத்தை நல்ல செயலாக காண்பிப்பதற்காக காத்து கொண்டிருப்பான் அந்த மனிதன். அப்படிப்பட்ட மனிதனின் எண்ணத்தை புரிந்து கொண்டு இந்த பிரபஞ்சம் அவனுக்கான மைதானத்தை அமைத்துக் கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு மைதானத்தை ஜெமிமா ரோட்ரிகோஸ்க்கு இந்த பிரபஞ்சம் அமைத்து கொடுத்து, காமிமா உன்னோட விளையாட்டை செயல் மூலம் காமி, உன் கோவத்தை உன் மன அழுத்தத்தை அடிச்சு துவம்சம் பண்ணு, பால் தான் உன் கண்ணுக்கு தெரியும் அப்படின்னு இந்த பிரபஞ்சம் அமைத்து கொடுத்த அந்த மைதானத்தை ஜெமிமா ரோட்ரிகஸ் அருமையாக பயன்படுத்தி கொண்டார். இந்த வீடியோவை நான் ஒரு நாளைக்கு 2-3 தடவையா பார்த்துருவேன். அந்த வெறித்தனத்தை ஒரு வெறி ஆட்டம்னு சொல்வேன். ஜெமிமாவோட வெறி ஆட்டம் பாருங்க அந்த வீடியோவை. எப்பெல்லாம் நீங்க ரொம்ப லோவா ஃபீல் பண்றீங்களோ, ரொம்ப அப்படி ப்ரெஷர் சஃபகேஷன் ஆளாகிறீங்களோ, அப்ப இந்த வீடியோ பாருங்க. எனர்ஜி கிடைக்கும், புதிய சக்தி பிறக்கும், உற்சாகம் பிறக்கும், அடிச்சு துவம்சம் பண்ணக்கூடிய ஒரு மனசக்தி உங்களுக்குள் கிடைக்கும். அடிச்சு துவம்சம் பண்ணுங்க நல்ல செயல்கள் மூலமாக. நல்ல சிந்தனை விதைப்போம், நம்பிக்கை வளர்ப்போம். அன்புடன் NAMBINA.